டீலர் வந்து இப்போதைக்கு ஹெச்எம்டி ஓப்பன் பண்ணி ஐம்பத்தொம்போதில் விட்டாங்கன்னா எல்லோரும் விரும்புவாங்க. காலில் விட்டு ஏற்றினாலும் மண்பாயில் மோட்டில் எங்கே விட்டு ஏற்றினாலும் கீரை பிடிச்சி வரும். நாங்கள் ஹெச்எம்டி ஐம்பத்தொம்போது, மகேந்திரா, சுராஜ், ஈச்சரு, ஜாண்டரு, இது ஐகிரு.
ம்.
அதை எடுத்துகிட்டு செகண்டு வந்து ஸ்டேரிங் பின்னால் ஆடுமா.
அண்ணா வணக்கம்ண்ணா. உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் பள்ளி சிவா, பள்ளிச்சந்தல் எங்கள் வீடு.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டியில் ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் டிராக்டர் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்கண்ணா?
நாங்கள் ஆயிரத்தி தொ தொண்ணூற்றி ஆறில் எடுத்தோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
தொண்ணூற்றி ஆறில்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சுண்ணா.
ஆமாம், ஒரே ஓனர்.
இப்போ என்னென்ன வேலைக்கெல்லாம் அந்த டிராக்டர் நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க?
நாங்கள் வந்து டிப்பரில் ஓட்டுவோம், பதினோரு பண்ணி கொய்க்கால ப பரம்பு, ஆறு கரும்பு லோடு வண்டி டைலர் ஓட்டுவோம்.
ம் ம் ஓகேண்ணா.
எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கலப்பெல்லாம் போட்டு யூஸ் பண்ண சொன்னீங்கன்னா கலப்பெல்லாம் இப்போ எத்தனை கலப்பணம் அது?
இப்போ கொய்க்கையில் இப்போ வந்து இப்போ பதினோரு பண்டு கலப்பை.
பதினோரு பாயிண்ட் கலப்பை.
ஆமாம், அதேமாரி பரம்பு வச்சுருக்கோம். அது இருக்கு பாருங்கள், பெரிய பரம்பு. அது அது வந்து நம்ம சேடை போட்டுவோம், சேடையில் போட்டு நிறவோம், கரும்பை சே லொட்டரட்டு போட்டு ஓட்டிகிட்டு நிறவி விடுவோம்.
ம்
எல்லாம் இந்த எல்லா வேலையும் செய்வோம் அதில்.
ஓகேண்ணா. இது வரைக்கும் எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க?
ஆமாம்,
ஏன்னா ஹவர்ஸ் என்ன தெரியுமாண்ணா அந்த வண்டியில்?
ஹவர்ஸ் எல்லாம் இந்த வண்டியில் கணக்கே நாங்கள் இல்லை, அது ஓடிடுச்சு.
நிறைய ஓட்டிருச்சு.
ஆமாம், அது தொண்ணூற்றி ஆறுலேருந்தே எடுத்து இப்போ இருபது இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு, இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு. இது கணக்கு இல்லை, எத்தனை வருஷம் ஓடும் கணக்கு இல்லை, அதுக்கு மேலே மிச்சமாக ஓடி போச்சு.
ஓகே. இப்போ உங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் துறைப்பட்ட சைடில் அதிகபட்சமாக அந்த Hmt tractor தான் பார்த்தீங்கன்னா கரும்பு லோடுக்கு யூஸ் பண்ணுறாங்கண்ணா.
ம்
கரும்பு லோடுக்கு இந்த டிராக்டர் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னண்ணா?
ஆமாம், இது வந்து நாங்கள் உள்காட்டில் காலில் விட்டு ஏற்றினாலும் மண்பாயில் மோட்டில் எங்கே விட்டு ஏற்றினாலும் கீரை பிடிச்சி வரும், வண்டி கொஞ்சம் மூவிங் ஆகும்.
இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் அதிகபட்சமாக எத்தனை டன்னு வரைக்கும் நீங்கள் இழுத்துட்டு போயிருக்கீங்கண்ணா?
எனக்கு அதிகபட்சம் வந்து நாங்கள் முப்பத்தெண்டு வரைக்கும் இந்த வண்டியில் கட்டிக்கிறோம்.
முப்பது டன்னு. ஓகே. இப்போ சிங்கிள் ட்ராலியா இல்லை டபுள் ட்ராலி அந்த மாதிரி தானா?
ஆமாம், எங் சிங்கிள் தான்.
சிங்கிள் வண்டி தான்.
ஆமாம்,
ஓகேண்ணா. இப்போ அவ்வளோ வெயிட் இழுத்துட்டு போகும்போது ஃப்ரண்ட் யாரா தூக்குதுங்களா அந்த டிராக்டர்?
ஃப்ரண்ட்லாம் தூக்காது.
ஃப்ரண்ட்டில் தூக்காது.
ம்
ஓகே. வண்டி யாரா அடங்குறது அந்த மாதிரி?
வண்டியெல்லாம் வந்து மோட்டில் எங்கேயும் அடங்காது.
ம்
அடங்கும் போதெல்லாம் அம்மானு தனியாக ஃபஸ்ட் கியர் அந்த இங்கே ஆலாமரம் மோட்ரு இருக்கும் ஒன்று, ஃபஸ்ட் கியர் போட்டோம்னா அம்மா அடங்கலாம் அம்மானு மாமானு அப்படி ஏறி போயின்னு இருக்கும்.
ம் சரிண்ணா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா? நீங்கள்
நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக ஓட்டுறோம்.
எட்டு ஒம்பது வருஷமாக இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டியிருக்கீங்க?
நாங்கள் ஹெச்எம்டி ஐம்பத்தொம்போது, மகேந்திரா, சுராஜ், ஈச்சரு, ஜாண்டரு எல்லாம் ஓட்டிருக்கேன். எல்லா வண்டியும் ஓட்டிருக்கேன்.
ஓகே. இப்போ இதை தவிர்த்து உங்கள்கிட்ட வேறு எதனா வண்டி இருக்குங்களாண்ணா?
வண்டி இருக்குது, இன்னும் ரெண்டு ஐம்பத்தொம்போது வீட்டில் இருக்குது.
ஐம்பத்தி ஒம்பது இதே ஹெச்எம்டிலே ஃபுல்லாகவே ஹெச்எம்டி தான் வச்சுருக்கீங்க அப்போ.
ஆமாம் ஆமாம், ஹெச்எம்டி தான் எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ சே கரும்பு லோடுக்கு தான் எல்லாமே யூஸ் பண்ணுறீங்களா?
எல்லாம் கரும்பு லோடுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். சொந்த யூஸு
எப்படி வாடகை போட்டு யூஸ் பண்ணுறீங்களா இல்லை நீங்களே யூஸ் பண்ணுவீங்களாண்ணா?
நாங்களே தான் யூஸ் பண்ணுவோம்.
டிரைவர் கேட்குறேன்.
டிரைவர் இருக்காங்க, மூணு டிரைவர் இருக்காங்க.
ம் ஓகேண்ணா. இப்போ இதில் கியர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கை கையில் அந்த ஸ்டேரிங் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆமாம்,
இது எப்படிண்ணா அது எப்படி போடுறது இதில்?
இதில் வந்து ஸ்டேரிங் பக்கத்தில் எடுத்தோம்னா ஸ்டேரிங் பக்கத்தில் இருந்தால் ஃபஸ்ட்டு ஐகிரு, ஸ்டேரிங் பக்கத்தில் இது ஐகிரு.
ம் ம்
அதை எடுத்துகிட்டு செகண்டு வந்து ஸ்டேரிங் பின்னால் ஆடுமா, அது ஆப்போசிட்டில் வந்து தேர்டு, அது கீழே டவுன் பண்ணோம்னா ஃபோர்த்து, இது சிக்ஸ்த்து. இந்த ரிவர்ஸ் வந்து ஸ்டேரிங் பக்கத்தில் ஒட்டினாப்புலையா பின்னால் எடுத்தோம்னா ரிவர்ஸ் இருக்குது.
ஓகே. அப்போ அந்த ஒரே லிவரில் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டும் உண்டு, ரிவர்ஸும் உண்டு.
இதில் எல்லாமே. ஆமாம், மொத்தம் ஆறு கீரு, ரிவர்ஸ் கீரு ஆறு கீரு.
அஞ்சு கீர் அதிலே கொடுத்துருக்காங்கல்ல? ஆமாம், ஆறு கீர் வருது. ஸோ ஓகே. இப்போ மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க, சைடில் கொடுத்துருப்பாங்க, இதில் கையிலே கொடுத்துறாங்கல்ல?
ஆமாம், மகேந்திராவுக்கு வந்து ச சென்டர் கீர் வரும். சர்பஞ்செல்லாம் வந்து மகேந்திரா டர்போ சர்ப சர்பஞ்ச் சைடு கீர் வரும். பூமிபுத்ராலும் வந்து செ சென்டர் கீர் தான் வரும்.
சரி. இப்போ இதில் கலப்பெல்லாம் போட்டு யூஸ் பண்ணும்போது இந்த மூளை முடுக்க திரும்புறதுக்குலாம் எப்படி நான் நல்லா திரும்புங்களா இது?
ஆ கண்ட்ரோலில் சும்மா சூப்பராக திருப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ மகேந்திரானா நம்ம பிரேக்கு கிட்ட போய்ட்டு பிரேக் அடிச்சு திருப்போம் மகேந்திராலாம். இது போகும்போது ரன்னிங்கில் எட்டே இருந்தால் அதுக்கு கட் பண்ணிக்குவோம்.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் அதிகபட்சம் என்ன டிராக்டர்ண்ணா அதிகமாக இருக்குது?
அதிகமாக அதிகபட்சம் பார்த்தோன்னா ஹெச்எம்டி தான்.
hmt தான்.
hmt Mahindra, இது ரெண்டு தான் எங்கள் ஊரில்.
hmt Mahindra. ஓகேண்ணா. ஓகே. இப்போ நீங்கள் ஒரு ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் வாங்கினா என்ன டிராக்டர் நீங்கள் வாங்குவீங்க? கண்டிப்பாக
இப்போதைக்கு நான் திரும்பி வாங்கினாலும் மகேந்திரா மட்டும் தான் வாங்குவேன்.
மகேந்திரா மட்டும் தான் வாங்குவீங்க.
ஆமாம், ஏன்னா என் என் கொல்லிக்காடுக்கு யூஸ் பண்ணேன் எல்லாத்துக்கும் வந்து வெளியில் ஓட்டுறதுக்கோ கொள்றதுக்கோ எல்லாத்துக்கும் வந்து மகேந்திரா மட்டும்தான்.
ஓகே ஓகே. இப்போ நான் வரும்போது சொன்னீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க இந்த எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வச்சு தான் ஓட்டுனீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், இந்த ஃபீல்டு மொத்தம் வந்து பன்னெண்டு ஏக்கர் வரும்.
ம் மொத்தம் பன்னெண்டு ஏக்கர்.
ஆமாம்,
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சொந்தத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை வாடகைக்கு ஓட்டுறீங்களாண்ணா?
வாடகைக்கெல்லாம் சொ சொந்த யூஸுக்கு மட்டும் தான் ஓட்டிக்கிறோம்.
ஓகேண்ணா. இப்போ சொந்தத்துக்கு ஓட்டும் போது லாபமா இல்லை வாடகைக்கு ஓட்டினா லாபமாண்ணா?
இந்த வண்டி வாடகைக்கு போனால் வந்து செட் ஆகாதுங்க. நம்ம சொந்த யூஸுக்கு மட்டும் ஓட்டிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
ம்
மகேந்திரா பொறுத்தளவுக்கு எல்லாம் கூட வாடகைக்கு போய் ஓட்டி விடுவோம்.
ஓகேண்ணா.
அது மைலேஜ் வரும். அது ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு மூணு லிட்ரு, மூன்றரை மூணு லிட்ரு ஓடும். லொட்டர் ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டோம்னா மூணு லிட்ரு மூன்றரை ஓடும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இத்தனை இந்த இரு இருபத்தெட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வச்சிருக்கீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பார்க்கும்போது ஒரு கம்மியாக இருக்குங்களா இல்லை அதிகமாக இருக்குங்களா?
இது மெயின்டெனன்ஸ் செலவு அதிகம்தான். இருந்தாலும் அப்பப்போ சில்லற செலவு அப்பப்போ பார்க்கணும்.
ம்
ஒரு ஐநூறு ஆயிரமோ இருந்தாலும் இந்த ஓசு கட்டாலும் எது கட்டாலும் சில்லற செலவு அப்பப்போ மெயின்ஸ் பார்த்தோன்னா க்ளீனாக இருக்கும். அதிகமாக வந்து செலவு வைக்காது.
ஓகேண்ணா. இப்போ நம்ம டிராக்டர் வச்சுருவோங்க, டெய்லி நம்ம இந்த டிராக்டரில் முக்கியமாக இதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு என்னென்னலாம் செக் பண்ணுவீங்களா நீங்கள்?
ஆமாம், நாங்கள் அதையும் செக் பண்ணோமா, ஆயில் செக் பண்ணுவோம்.
ம் ம்
ஏடிட்ரு ஏடிட்டர் தண்ணி எப்படி இருக்குது அது எப்படின்னு பார்ப்போம். அடுத்தது வந்து கீர் பாக்ஸ் ஆயில் பார்க்கணும். கீர் பாக்ஸ் ஆயிலு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுவோம். இன்ஜின் ஆயில் எல்லாத்தையும் கீர் பாக்ஸு மெயின் கிளர்ச்சி வந்து இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
ம்
இப்போ தினமும் நாங்கள் லோடு ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்க, வண்டி மூவி அது எப்படி போகணும், கிளர்ச்சி அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாத்தையும் பார்க்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டிக்கு பார்த்தீங்கன்னா டீலர் இல்லைண்ணா. இப்போ நீங்கள் சர்வீஸ்லாம் எங்கே போய் பண்ணுறீங்க?
எங்கள் இப்போதைக்கு நாங்கள் பார்த்தோன்னா போனால் கள்ளக்குறிச்சி போவோம்.
ம்
கள்ளக்குறிச்சியில் ராமலிங்கத்தில் அங்கே ஹெச்எம்டி அங்கே போவோம். இல்லைன்னா எங்கள் லோக்கலில் மூங்கில் ட்ரிப்பில் ராஜா மெக்கானிக்கு இங்கேயே பக்கத்துலேயே.
ஓகே. இங்கேயே பார்த்துக்குவீங்க. இப்போ ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எங்கே வாங்குவீங்க நீங்கள்?
பேர் பாக்ஸ் வாங்கினா மெட்ராஸு, இது திருவண்ணாமலை மெட்ராஸ் கிட்ட இருக்குது, திருவண்ணாமலை போய்ட்டு வாங்கிட்டு வரோம்.
ஓகேண்ணா. ஆனால் இதுக்கு டீலர் ஓப்பன் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்ல?
ஆமாம், இது டீலர் வந்து இப்போதைக்கு ஹெச்எம்டி ஓப்பன் பண்ணி ஐம்பத்தொம்போதில் விட்டாங்கன்னா எல்லோரும் விரும்புவாங்க. அது நிறுத்திட்டாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றோட ரெண்டோட நிறுத்திட்டாங்க. அது இப்போ திரும்ப மீண்டும் விட்டாங்கன்னா எல்லோரும் விரும்புவாங்க.
ஆமாம், இருக்கிற வண்டி போதெல்லாம் எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக பண்ணிடுவாங்களா அப்படியே?
ஹெச்எம்டி ஐம்பத்தொம்பது கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் ஆனால் வாங்கும்போது உண்மையாக இதோட ரேட் எவ்வளோ வந்துருக்கும் இப்போ தொண்ணூற்றி ஆறில் வாங்கும்போதெல்லாம்?
தொண்ணூற்றி ஆறில் வரும்போது அவங்க வாங்கின நமக்கு அது தெரியாது.
ம்
இப்போதைக்கு விட்டாங்கன்னா எல்லாம் விரும்புவாங்க. ஹெச்எம்டி டீலர் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா எல்லோரும் கண்டிப்பாக விரும்புவாங்க.
ஓகேண்ணா. இப்போ இது சீசன் இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ கரும்பு லோடுக்குலாம் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ சீசன் எல்லா டைமில் என்ன பண்ணுவீங்க?
சீசனில் டைமில் இதுமாரி கொல்லிக்காட்டில் விவசாயம் பார்த்துட்டு கொல்லையில் நம்ம சொந்த ஓட்டிக்கிட்டு டிப்பர் ஓட்டிக்கிட்டு வீட்டில் தான் நிறுத்தி வச்சுருப்போம்.
ம் சரி ஓகேண்ணா. ஓகேண்ணா, எங்ககிட்ட இவ்வளோ நேரம் இந்த தகவலை பகிர்ந்தது ரொம்ப நன்றிண்ணா.
ம் சரிங்க.